நடிகர் தனுஷ் பல திறமை உள்ளவங்களை சினிமாவில இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. வெற்றிமாறன், அனிருத் போன்றவங்களை இதுக்கு உதாரணமா நாங்க சொல்லலாம். இதுல இசையமைப்பாளரா இப்போ இந்தியாவை கலக்கி கொண்டிருக்கக்கூடிய அனிருத் தனுஷோட உறவினரும் கூட. ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்துல தனுஷ் நடிப்புல உருவான த்ரீ திரைப்படம் மூலமா இவர் இசையமைப்பாளரா அறிமுகமானாரு. இதை தொடர்ந்து விஜயோட கத்தி, அஜித்தோட வேதாளம் அப்படின்னு சொல்லி முன்னணி நட்சத்திரங்களோட சேர்ந்து ஹிட்டும் கொடுத்திருக்கிறாரு. ரஜினிகாந்த் முதல் ஷாருக் கான் வரைக்கும் இசையமைக்காத முன்னணி நட்சத்திரமே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில அனிருத் இப்போ உலக அளவுல புகழ் பெற்றிருக்க காரணம் தனுஷ் தான் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ஒரு இன்டர்வியூல பேசியிருக்கிறாங்க. அனிருத்துக்கு திறமை இருக்கு, அவரை வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொன்னது தனுஷ் தான். அவரு சினிமா துறையில வாரத்துக்கு முழுக்க முழுக்க காரணமும் தனுஷ் தான். அவங்க அப்பா அம்மா அனிருத்தை அமெரிக்காவில படிக்க வைக்கணும்னு சொல்றப்போ, இல்ல அவனுக்கு திறமை இருக்கு, என்ன நம்புங்க அப்படின்னு சொல்லி கீபோர்ட் வாங்கி கொடுத்ததுல இருந்து த்ரீ படம் மூலமா அதை பண்ண வச்சதுல இருந்து எல்லாமே தனுஷ் தான் பண்ணாரு அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் சொல்லியிருக்கிறாங்க.